கர்ணனுடைய சகோதரியை சேதி நாட்டு மன்னன் மணந்து கொண்டார். அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த மகிழ்ச்சி மன்னனுக்கு துளியும் இல்லைங்க. காரணம், பிறந்த குழந்தை மூன்று கண்கள் நான்கு கைகளுடன் பிறந்திருக்கு. மன்னனும் அவனுடைய மனைவியும் கலங்கி போறாங்க. அப்ப வானத்திலிருந்து ஒரு அசரீதி கேக்குது. மன்னனே, மனம் கலங்க வேண்டாம். உன் மகன் பெரும் பலசாலியாகவும் மிகுந்த புகழ் பெற்றவனாகவும் விளங்குவான். இவனை வெல்லக்கூடியவனும் கொல்லக்கூடியவனும் ஏற்கனவே பிறந்து விட்டான். இவன் யார் மடியில் உட்காரும் பொழுது ஒரு கண்ணும் இரண்டு கைகளும் உதிர்ந்து போகின்றதோ அவனே இவனுக்கு யமன் ஆவான் அப்படின்னு சொன்னது அந்த அசரீதி. உடனே அந்த அரசன் ஒவ்வொரு நாட்டு மன்னனையும் வரவழைத்து அந்த மன்னர்களுடைய மடியில தன்னுடைய மகனை உட்கார வச்சாரு. இப்படியே பல நாட்கள் பல நாட்டு மன்னர்களுடைய மடியில உட்கார வச்சும் சிசுபாலனுக்கு கூடுதலாக இருந்த கண்ணும் கைகளும் போகல. இந்த நிலையில தன்னுடைய மனைவியின் சகோதரனான கிருஷ்ணர் அங்கு வருகிறார். அவரை வரவேற்கிறாரு சேதி நாட்டு மன்னன். அரண்மனைக்குள்ள நுழைந்த கிருஷ்ணர் குழந்தையான சிசுபாலனை தூக்கி தன்னுடைய மடியில வைத்து கொள்ள சிசுபாலனுடைய கூடுதல் கண்ணும் கைகளும் உதிர்ந்து போகுது. உடனே கவலை கொண்டு அழறாங்க சிசுபாலனுடைய தாய். ஐயோ, என் மகனுக்கு நீதான் யமனா அப்படின்னு தம்பியான கிருஷ்ணர் கிட்ட தேம்பி தேம்பி அழறாங்க. கூட பிறந்த சகோதரனே தன்னுடைய பிள்ளைக்கு யமனா மாறுவான் அப்படின்னு தன்னுடைய கனவிலும் நினைக்கவில்லை. விதி அப்படி இருக்கும்போது தன்னுடைய தம்பியான கிருஷ்ணரையும் அவளால வெறுக்க முடியல. அதனால தன்னுடைய மகனுக்கு உயிருக்கு ஆபத்து வராமல் பாதுகாக்கும் வழி என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்க சிசுபாலனுடைய தாய். தன்னுடைய மகன் செய்யும் நூறு பிழைகளை பொறுத்து கொள்ள வேண்டும், அதன் பிறகும் அவன் தவறு செய்யும் பட்சத்தில் நீ அவனை தண்டிக்கலாம் அப்படிங்கிற வரத்தை கேட்கிறாங்க. யாருமே தன்னுடைய வாழ்நாளில் நூறு தவறுகள் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சாங்க. அதனால் தன்னுடைய மகனின் உயிருக்கு அந்த அளவு சீக்கிரத்துல ஆபத்து நெருங்காது அப்படின்னு நினைச்சாங்க. தன்னோட சகோதரியின் விருப்பத்தின்படியே கிருஷ்ணரும் சிசுபாலன் செய்யும் நூறு தவறுகளை மன்னிப்பதாக வரம் கொடுக்கிறார். தன்னோட உயிருக்கு தன்னோட மாமனாலதான் ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட சிசுபாலன் கிருஷ்ணர் மேல கோபமும் ஆத்திரமும் கொண்டாரு. கிருஷ்ணரை வெறுக்க ஆரம்பிச்சாரு. அவரை பாக்குற இடத்துல எல்லாம் திட்டிய வண்ணமே இருந்தாரு. ஆனால் கிருஷ்ணரும் தன்னோட சகோதரியின் மகன் அப்படின்னு பொறுமை காத்தாரு. அவனுக்கும் மன்னிப்பு வழங்கியபடி இருந்தாரு. ஆனா சிசுபாலன் மேலும் மேலும் தவறுகள் புரிந்த வண்ணம் இருந்தாரு. கிருஷ்ணர் தன்னுடைய மாமன் அப்படின்னு பார்க்காம மரியாதை குறைவா பேசிய வண்ணம் இருந்தாரு. இந்த நிலையில் பாண்டவர்கள் காண்டவ பிரஸ்தம் போயிட்டு இந்திரபிரஸ்தம் அப்படிங்கிற தலைநகரத்தை உருவாக்கி யுதிஷ்டிரன் அரசனாக முடிசூடப்பட்டாரு. அந்த காலத்துல நட்பு நாடுகள் சுற்றி இருக்க தேசத்து மன்னர்களை எல்லாம் அழைச்சு, நான் பேரரசனாக விரும்புகின்றேன், அதற்கு உங்களின் ஒப்புதல் தேவை அப்படின்னு அனைத்து நாட்டு அரசர்களிடமும் ஆதரவு கேட்கும் வழக்கம் இருந்தது. யுதிஷ்டிரனும் அனைத்து நாட்டு மன்னர்களுக்கும் அழைப்பு விடுக்கிறார். ராஜசூய யாகம் நடத்தி பேரரசனாக முடிசூட்டிக் கொள்ள பெரும் விழாவிற்கு ஏற்பாடு செய்தார்கள். பீஷ்மர், துரோணாச்சாரியார், விதுரர், கிருபர், துரியோதனன், சேதி நாட்டு மன்னன் சிசுபாலன் முதற்கொண்டு அனைவரும் அவையில நிரம்பி இருந்தாங்க. பல நாட்டு மன்னர்களும் நிரம்பி இருக்கும் அந்த அவையில யார் முக்கியமானவர், யார் சிறப்பு வாய்ந்தவரோ அவருக்கு தான் முதலில் மரியாதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அந்த காலத்தின் நியதியாக இருந்தது. அதனால் யுதிஷ்டிரன் பீஷ்மர் கிட்ட தன்னோட சந்தேகத்தை கேட்கிறாரு. அதற்கு பீஷ்மர், ஆண்டவனின் அம்சமாக திகழும் கிருஷ்ணருக்கு முதலில் மரியாதை செய்வதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் யுதிஷ்டிரன் முதலில் கிருஷ்ணரை அழைத்து முதலில் மரியாதை செய்கிறார். இதனால் கோபம் கொண்ட சிசுபாலன், கிருஷ்ணர் எந்த நாட்டுக்கும் அரசன் கிடையாது, அவனுக்கு எப்படி நீங்கள் முதல் மரியாதை செய்யலாம் அப்படின்னு கோபம் கொண்டு கேட்கிறார். அவனை அமைதியாக இருக்கும்படி யுதிஷ்டிரன் கேட்டுக்கொண்டார். ஆனால் அவனும் அமைதி அடையாம கேள்விகளை அடுக்கிக் கொண்டே இருந்தான். சொல் யுதிஷ்டிரா, எந்த வகையில் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்கிறார்? வயதில் மூத்தவனெனில் அவனை விட மூத்தவர்கள் பலர் இந்த அவையில் வீற்றிருக்கிறார்கள். ஆசிரியர், குரு ஆகியோருக்கு முதல் மரியாதை செய்வதுதான் தர்மம் என்றால் கிருஷ்ணரை விட ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியராக இங்க துரோணர் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது எப்படி கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்கிறாய்? யாகம் நடத்தும் வியாசர் இருக்கிறார், உங்கள் பிதாமகர் பீஷ்மர் இருக்கிறார். அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு ஏன் கிருஷ்ணருக்கு செய்தாய்? வீரனுக்கு முதல் மரியாதை எனில் கிருஷ்ணன் எந்த போரிலும் இதுவரை ஈடுபடவில்லை, அதனால் அவன் வீரனும் இல்லை. இந்த சபையில் வீரர்களுக்கு குறை உண்டா என்ன? அஸ்வதாமன், கர்ணன், ஏகலைவன், கிருபர் இன்னும் பலர் இருக்கும்போது ஏன் இந்த கிருஷ்ணனுக்கு நீ முதல் மரியாதை செய்தாய்? கிருஷ்ணருடைய ஆதரவு உனக்கு தேவை என்றால் எங்களை ஏன் அழைத்தாய்? அவனை மட்டும் தனியாக அழைத்து மரியாதை செய்ய வேண்டியதுதானே? தர்மம் தவறாதவன் என்ற பெயரை நீ கெடுத்து கொண்டாய் அப்படின்னு யுதிஷ்டிரனை பார்த்து திட்டி தீர்த்தாரு சிசுபாலன். பிறகு கிருஷ்ணர் பக்கம் திரும்பி, உன் தயவு பாண்டவர்களுக்கு தேவை என கருதி அவர்கள் உனக்கு முதல் மரியாதை செய்தால் உனக்கு எங்கே புத்தி போய்விட்டது? நீ பெற்ற இந்த மரியாதையை யாகத்திலிருந்து சிந்தும் நெய்யை ஒரு நாய் பெற்றது போல் இருக்கிறது. உனக்கு மரியாதை செய்ய சொன்ன பீஷ்மர், அதை செய்த தருமன், பெற்றுக்கொண்ட நீ மூவரும் ஒரே லட்சணம்தான் என்று இந்த அவையோருக்கு தெரிந்து போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சபையை விட்டு வெளியேற முயற்சி பண்றாரு சிசுபாலன். அப்ப யுதிஷ்டிரன் அவனை சமாதானப்படுத்தி, பல நாட்டு மன்னர்கள் ஏற்கும் முடிவை நீ மட்டும் ஏற்க மறுப்பது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. தொடர்ந்து பீஷ்மர், இந்த அவையில் இருக்கும் அரசர்களில் கிருஷ்ணரால் ஜெயிக்கப்படாதவர்கள் எவரும் இல்லை. பயத்தினாலோ ஆதரவு வேண்டியோ கிருஷ்ணருக்கு முதல் பூஜை செய்யவில்லை. வானம், பூமி, நீர், காற்று, ஆகாயம் அனைத்துமே கிருஷ்ணனை ஆதாரமாக கொண்டிருக்கிறது. இறை அப்படின்னு தத்துவ வடிவம் கொண்டு மானிட பிறவி எடுத்து வந்திருக்கும் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்தது சரிதான். இதை தவறு என்று கருதினால் சிசுபாலன் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அதற்கு சிசுபாலன் பீஷ்மரை பார்த்து, கிழவனாக இருந்தும் நீ குலத்தை கெடுப்பதில் முதல்வனாக இருக்கிறாய். உன்னை தலைவனாக பெற்று கௌரவர்கள் கண்ணிருந்தும் குருடர்களாக கிடக்கிறார்கள். கிருஷ்ணரின் அவதாரங்களை போற்றுகிறார்கள். இவனால் ஒரு பறவை, ஒரு குதிரை, ஒரு காளை கொல்லப்பட்டது, மரம் தள்ளப்பட்டது. இதில் நல்லது ஏதேனும் நடந்திருக்கிறதா? கம்சனின் சோற்றை உண்டு அவனையே கொன்றவன், இது பெருமையா அப்படின்னு இஷ்டத்துக்கு கிருஷ்ணரை வசைப்பாடுகிறார். பீஷ்மரை திட்டியது மட்டும் இல்லாமல் பீமனை பார்த்து போருக்கு அழைக்கிறார். பீஷ்மரோ சிசுபாலனை பற்றியும் அவன் தாய் பெற்ற வரத்தை பற்றியும் பீமன் கிட்ட எடுத்து சொல்றாரு.
இதனால பீமன் கோபம் கொள்ளாமல் மௌனம் காத்தார். பிறகு சிசுபாலன் பீஷ்மரை பார்த்து, தாங்கள் ஆண்மையற்றவர் தானே அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்டு கோபமடைந்த துரியோதனன், நாவை அடக்கு சிசுபாலா, உன்னுடைய எதிரி கிருஷ்ணர் என்றால் அவனை பழித்து பேசு. எங்கள் பிதாமகரை அவமதிக்கும் உரிமை உனக்கில்லை. மாயவன் உனது நூறு குற்றங்களைத்தான் மன்னிப்பேன் என கூறினார். ஆனால் நீ இப்போது பிதாமகரை அவமதித்ததற்கு நானே எனது கதையால் உன் உயிரை பறிப்பேன். இனி ஒரு வார்த்தை தவறாக பேசினால் உன் பிராணன் பறிபோகும் என்பதை நினைவில் கொள் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சிசுபாலன், நீ வாயை மூடு துரியோதனா என்று சொல்லி பிறகு கிருஷ்ணரை போருக்கு அழைக்கிறார். கிருஷ்ணரோ அவன் பிழைகள் நூறு தொட்டுவிட்டதை நினைத்து அவனுடைய அழைப்பை ஏற்று அவனுடன் போர் புரிந்தார். தன்னுடைய சுதர்சன சக்கரத்தினால் அவனுடைய தலையை கொய்தார். சிசுபாலன் கிருஷ்ணரோட ஒரு சக்தி என்பதனால அவன் இறப்பிற்கு பிறகு அவனுடைய ஒளி கிருஷ்ணரிடமே வந்து சேர்ந்தது. அதன் பிறகு அவனுக்கான ஈமச்சடங்குகள் நடந்து முடிந்த பிறகு ராஜசூய யாகம் இனிதே நடைபெற்றது. இதுதான் சிசுபாலனுடைய வரலாறும் இந்திரபிரஸ்த அவையில் நடந்த நிகழ்வுகளும்.